இந்த வாரம் ஓடிடிலையும் தேட்டர்லையும் ரிலீஸ் ஆகிற படங்கள் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த வாரம் தேட்டரில் ரிலீஸ் ஆகிற படங்கள் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஆக்டர் கிச்சா சுதீப் ஹீரோ நடிச்சிருக்க படம் தான் மார்க். மார்க் படத்துடைய கன்னட வெர்ஷன் போன வாரமே தேட்டரில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ மார்க் படத்துடைய தமிழ் அண்ட் தெலுங்கு வெர்ஷன் ஜனவரி ஒன் நியூ இயர் ஸ்பெஷலாக தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. ஸ்டார் விஜய் டிவி சேனலில் ரொம்ப ஃபேமஸான பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல தம்பி கேரக்டர்ல நடிச்ச ஆக்டர் சரவணன் விக்ரம் லீட் ரோல்ல நடிச்சிருக்க படம் தான் டியர் ரதி. டியர் ரதி படம் ஜனவரி டூ இந்த வாரம் தேட்டரில் தமிழ்ல ரிலீஸ் ஆகுது. ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனி அப்படிங்கிற ஒரு தமிழ் கிரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் மூவி ஜனவரி டூ இந்த வாரம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. அடுத்து இந்த வாரம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகிற படங்கள் அண்ட் வெப் சீரிஸ் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். உங்களுக்கு ரிலீஸ் ஆக போகிற நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் படத்துடைய கிராண்டான ஆடியோ லான்ச் ஈவெண்ட்டை ஜீ தமிழ் டிவி சேனல்ல ஜனவரி ஃபோர் ஃபோர் தேர்ட்டி பிஎம்க்கு டெலிகாஸ்ட் பண்றாங்க. எக்கோ அப்படிங்கிற படம் நெட்ஃபிளிக்ஸ்ல டிசம்பர் தேர்ட்டி ஒன் தமிழ் போர்டு இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் வெப் சீரிஸுடைய சீசன் ஃபைவ் வால்யூம் த்ரீ இப்போ தமிழ் போர்டு நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, செக் பண்ணி பாருங்க. ஆந்திரா கிங் அப்படிங்கிற தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் லாங்குவேஜ்ல நெட்ஃபிளிக்ஸ்ல இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, செக் பண்ணி பாருங்க. பிரிடேட்டர் பேட் லேண்ட்ஸ் அப்படிங்கிற ஹாலிவுட் மூவி ஜனவரி சிக்ஸ் ரிலீஸ் ஆகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எந்த ஓடிடினு இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. கன்ஃபார்ம் ஆனதும் நம்ம சேனல்ல அப்டேட் பண்றேன். கும்கி டூ படம் அமேசான் பிரைம்ல ஜனவரி த்ரீ ரிலீஸ் பண்றாங்க. எல்பிடபிள்யூ அப்படிங்கிற ஒரு cricket sports Tamil web series Jio Hotstar ஓடிடியில் நியூ இயர் ஸ்பெஷலாக ஜனவரி ஒன் ரிலீஸ் பண்றாங்க.